குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் தை மாதம் 11ஆம் தேதி 25/1/2024 வியாழக்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துக்கலாம். அதற்கு முன்பு இன்றைய கிரகநிலைகள், மேலும் இன்றைய பஞ்சாங்க நிலை என்ன, இன்றைய நாளுக்குண்டான ஒரு ஜோதிட குறிப்பையும் பார்த்துக்கலாம். இன்றைய கிரகநிலைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்றைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் காலை 8:16 வரை, அதன் பின்பு பூசம் நட்சத்திரம். இன்றைய திதி பௌர்ணமி திதி இரவு 11:23 வரை. இன்றைய கரணம் பத்திரை கரணம் காலை 10:34 வரை. இன்றைய நித்திய நாம யோகம் விஸ்கம்பம் நாம யோகம் காலை 7:31 வரை. இன்றைய சுப நேரங்கள் வியாழக்கிழமையாகி இன்று காலை 9 மணி முதல் 10:30 வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 வரை, மாலை 4:30 முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கோச்சார நிலை எப்படி இருக்கு அப்படின்னா, மேஷத்தில் குரு பகவான், கடகத்தில் சந்திரன் ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். கன்னியில் கேது பகவான், தனுர் ராசியில் செவ்வாய் புதன் சுக்கிரன், மகர ராசியில் சூரியன், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த அமைப்பில் தான் இந்த நாளானது துவங்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த தடைகள் எல்லாமே நிவர்த்தியாக போது. கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். கொஞ்சம் நம்மளுக்கு உடல் சோர்வுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்யக்கூடிய விஷயங்கள்ல லாபகமாக வேலை செஞ்சால் என்ன, எதுக்கு உடல் உழைப்பை போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வர்றதுக்கு உண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. இருந்தாலும் உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்று நாள் பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட தேவதை பைரவர். இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட எண் 8. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுது? எல்லா விதத்திலையும் நன்மைகள் தான். இன்னைக்கு என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு தெரிந்த வித்தையை பயன்படுத்தி, உங்களுடைய ஆளுமை, உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பக்குவமாக, சிறப்பாக, நல்லபடியாக செய்து காட்டக்கூடிய அற்புதமான நாள். என்ன காரியம் நினைக்கிறீங்களோ அந்த காரியம் இறுதியில் உங்களுக்கு வெற்றி பாதையை நோக்கி செல்கிறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதே போல் தந்தை வழி ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும். தந்தையினுடைய உதவியினால் வேலையில் இருந்து வந்த இன்னல்கள் நீங்கும். மேலதிகாரிகளும் உங்களுடைய வேலையை இலகுவாக ஆக்குறதுக்கு உண்டான வேலைகளை செய்வாங்க.
ஸோ இது எல்லாமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் கடினமாக உழைச்சாலும் நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது. வேலையில் முழு கவனத்தை செலுத்திட்டு கணவன் மனைவி உறவில் கோட்டை விட்டுறக்கூடாது, அவங்களையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது இன்றைய நாள் உண்டான அட்வைஸாக இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் 8. அடுத்ததாக உங்களுக்கு மிதுன ராசிக்கு உண்டான ராசி பலனை பார்த்துருவோம். மிதுன ராசிக்கு இன்னைக்கு பலவிதமான தடைகள் இருந்ததுக்கு முன்னாடி அதில் ஏதாவது ஒன்றை சூஸ் பண்ணி இது இந்த மாதிரியாக இருந்துகிட்டே இருந்ததுன்னா அதை எப்படி நான் டேக்கிள் பண்ணி அடுத்ததை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுடைய மைனஸ் என்ன அப்படிங்கிறத நோட் பண்ணிவிட்டு அந்த மைனஸை ப்ளஸ் ஆக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்வீங்க. அந்த வேலை உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும். மேலதிகாரிகள் மூலமாக சின்ன மன அழுத்தம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தந்தை மகனுக்கும் உண்டான உறவு நிலை அந்த அளவுக்கு சுமூகமாக வர்றதுக்கு உண்டான ஒரு சூழல்கள் இல்லை. கொஞ்சம் உங்களுக்குள்ள கருத்து மோதல்கள் வரும். அதையெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுடைய காரியம் நல்லபடியாக நடந்தேறும். உங்களுடைய தடை நிவர்த்தி செய்யப்படும். ஏதாவது ஒன்று இன்னைக்கு கிளியர் ஆகும், கண்டிப்பாக அது நடக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா கடகராசி. கடகராசிக்கு உங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான் பலமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். என்னதான் ராசி அதிபதி பலமாக இருந்தாலும் தொழில் ரீதியாக எந்த விதமான புது மாற்றத்தையும் செய்யாமல் இருப்பது மிக மிக நல்லது. வேலையில் அதிகப்படியான அலைச்சலும் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷரோடு இன்றைய நாள் கழியும் அப்படிங்கிறத சொல்லுது. மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். நம்மளுக்கு என்ன தோணும் தெரியுங்களா? வேலையை விட்டுட்டு புதுசாக நம்ம தொழில் ஆரம்பிச்சுட்டான்னு எதுக்கு இவனை கிட்ட போய் மல்லு கட்டிட்டு இருக்கணும், ஏன் இவ்வளோ அலைச்சல் படணும், நம்ம எல்லா வேலையும் கிளியராக தான் செய்கிறோம், ஆனால் நம்மளுக்கு உண்டான ஒரு அங்கீகாரமே கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம தனியாக செயல்பட்டால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டம் உங்கள் மனதிற்குள்ளே வர்றதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த எண்ணம் மனதிற்குள் மட்டுமே இருக்கட்டும், வெளியில் சொன்னீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா உங்கள்கிட்ட நல்லா பேசுகிறவங்க உங்களுக்கு ஆப்பி வச்சுட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி கவனமாக இருங்க. இப்போ மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் 9. அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்னைக்கு உடல் சோர்வு மனச்சோர்வு ரெண்டுமே இருக்கும். உங்களுக்கு உங்கள் சுய வேலையை ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப வேகமாக செஞ்சுக்கிடுவீங்க. உங்கள்கிட்ட யாராவது வேலை சொல்லி உங்கள்கிட்ட வேலை வாங்கணும்னு நினச்சா அவர் இன்னைக்கு காலி. உங்களுடைய வேலை பர்ஃபெக்டாக நீங்கள் நினச்ச நேரத்தை விட முன்னாடியே முடிச்சுக்கிடுவீங்க, அதில் மாற்றம் இல்லை. ஸோ வேறு யாரும் உங்கள்கிட்ட இன்றைக்கி வேலை வாங்க முடியாது அப்படிங்கிறது மறைமுகமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. செஞ்சு கொடுப்பீங்க, என்ன கொஞ்சம் தாமதமாகும். 2 மணி நேரத்தில் முடிகிற வேண்டிய வேலையை 2 நாட்களுக்குள்ளே எடுத்துகிட்டு போகலாம். இன்றைக்கி அந்த மாதிரியான ஒரு மனநிலைமையில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறது சொல்லுது.
மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக கன்னி ராசி. கன்னி ராசிக்கு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னா, வேலையில் அதிகப்படியான பணிச்சுமை வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய தகுதிக்கு மீறி உங்களால் எவ்வளோ செய்ய முடியுமோ அதற்கு மேலே ஒரு படி ஒர்க்லோடு உங்களுக்கு வரப்போகுது. உடல் தொந்தரவுகள் இருக்கிறதுனால ஸோ அதை சமாளிக்க முடியாமல் சமாளித்து மீண்டு வந்துடுவீங்க. எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான சூழலை இது சொல்லுது. சரியாக பயன்படுத்திக்கோங்க. தாய்மாமன் உறவில் கொஞ்சம் கசப்பு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா, எண்ணமும் சிந்தனையும் திட்டமும் செயல்பாடும் அத்துணையும் சூப்பராக இருக்க போகுது. இது வரைக்கும் நீங்கள் என்னென்னவெல்லாம் அனுபவிச்சுட்டு வந்தீங்களோ அத்தனை விஷயங்களையும் பயன்படுத்தி உங்களுடைய அனுபவத்தினால ஒரு நல்லதொரு திட்டத்தை தீட்டுவீங்க, நல்லதொரு மாற்றத்தை செய்வீங்க. குழந்தைகள் மூலமாக சின்ன மனக்கசப்பு வந்துட்டு போகும். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அது சின்னதாக தான் வந்துட்டு போகும், தொந்தரவு இல்லை. மற்றபடி உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் காட்டுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். இன்னைக்கு சின்னதாக கேஸ் பிடிச்சிருக்கும், நம்ம ஏதோ சொல்லி பயந்துக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இன்னைக்கு இருக்குது. தாய் வழி உறவுகள் மூலமாக அதீத மன உளைச்சல் அல்லது மன அழுத்தம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்னதான் நல்லது செஞ்சீங்கனாலும் உங்களை அப்படியே சோதிச்சு பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தான். நல்லது செய்கிறாரே நல்லது பண்ணுறாரே அப்படிங்கிறத சொல்லி யாரும் உங்களை போற்ற போகிறது கிடையாது. ஆனால் உங்களுடைய கடமையை நீங்கள் செய்யுங்க, பலன் எதிர்பார்க்காதீங்க. பலன் கை மேலே வந்து நிற்கும் உங்களுக்கு பின்னாட்களில். தொழிலில் இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணால் என்ன அப்படிங்கிற எண்ணம் இந்த காலகட்டம் வர்றதுக்குண்டான சூழல்களை சொல்லுது. தாய் வழி உறவுகள்கிட்ட கொஞ்சம் தாமரை இலை மேல் இருக்கக்கூடிய தண்ணீர் போல் ஒட்டியும் ஒட்டாமல் இருந்துட்டா போதுமானது. வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாள் தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததாக வந்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுடைய தன வரவை உங்களுடைய குடும்பத்தை முன்வைத்து தேவையான மாற்றங்களை, தொழில் சார்ந்த தேவையான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மாற்றங்கள் கண்டிப்பாக நடந்தேறும், உங்களுக்கு சாதகமாக நடந்தேறும். துணிவுடன் எந்த ஒரு காரியத்தையும் இறங்கி செய்வீங்க. உங்களுடைய ஃபோனு, லேப்டாப்பு, ATM card, முக்கியமான ஆவணங்கள் இதில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பை பார்த்துடலாம். அதாவது போட்டி பந்தயத்தில் வெற்றி பெறணும் அப்படின்னா அதுக்கு என்ன சார் பண்ணணும்? இப்போ ஒரு IAS exam எழுதுறீங்க, IPS எழுதுறீங்க, இல்லை TNPSC எழுதுறீங்க, இல்லை ஒரு பேங்க் எக்ஸாம் எழுதுறீங்க, இல்லை காலேஜ் படிக்கும்போது ஒரு ஃபைனல் இயர் எக்ஸாம் எழுதுறீங்க, செமஸ்டர் எக்ஸாம் எழுதுறீங்க. இதுலாம் வந்து நீங்கள் அதெல்லாம் போட்டி தான். அதெல்லாம் நீங்கள் வந்து எப்படி ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்காக இந்த பதிவு செய்கிறேன். என்னென்னா, செண்பக மலர் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. செண்பக மலர், அந்த செண்பக மலரை மாலையாக கொடுத்துக்கலாம். இல்லை ரொம்ப கிடைக்கல அப்படின்னா கொஞ்சமாவது செண்பக மலர் வேணும், ஒரு 4 பூவாவது வேணும், சரிங்களா? அந்த செண்பக மலரை எடுத்துட்டு முருகப்பெருமானுக்கு அந்த செண்பக மலரை அணிவிச்சு பருப்பாலான உணவுப் பொருட்கள், தூரம் பருப்பாலான உணவுப் பொருட்களை செய்து முருகனுக்கு படைச்சு அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு விநியோகம் பண்ணலாம். இல்லை அளவாக முருகனுக்கு மட்டும் செஞ்சு கொடுக்குறனால செஞ்சு கொடுங்க. உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி. ஒரு எக்ஸாமுக்கு போகிறதுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணிட்டு வாங்க. அதே போல் வந்து செவ்வாய்க்கிழமை பண்ணிட்டு வாங்க, ஞாயிற்றுக்கிழமை இந்த வழிபாடு. அப்போது ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிங்க, 8 நாள் வந்துடும். 8 நாள் அந்த ப்ரேயர் வந்துடும். பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாம்ஸில் நல்ல மதிப்பெண்ணோட பாஸ் பண்ணிடுவீங்க, போட்டி பந்தயத்தில் ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு சொல்லுது. அடுத்ததான் மகர ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுதுன்னா, பேச்சில் மட்டும் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத இடங்களில் தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்த வேணாம். நம்மளை மீறி நம்ம வாயிலிருந்து வார்த்தைகள் வந்துடும். பிறருக்கு முகம் கூசக்கூடிய அளவுக்கு நம்ம வார்த்தைகள் ஸ்ட்ராங்காக இருக்க போகுது. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. மற்றபடி குடும்பத்துக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தனவரவும் உண்டாகும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இன்னைக்கு பிங்க் நிறம். மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுது? சுய சிந்தனை அதிகரிக்கும், வேலைப்பளு இருக்கும், அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழல். அதே போல் வந்து உங்களுடைய வேலையை ரொம்ப வேகமாக முடிச்சுக்குவீங்க. அடுத்தவங்க ஏதாவது வேலை சொன்னாங்கன்னா அதை நீங்கள் செய்ய மாட்டீங்க, கண்டிப்பாக செய்ய மாட்டீங்க, தாமதப்படுத்துவீங்க, இழுத்து விடுவீங்க. இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. உடல் ஆரோக்கியம், மனதிற்கு ஓய்வு இன்றைய நாள் தேவைப்படுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீராமர் பாத வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு இன்றைக்கு லாபம் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இறுதியில் அலைச்சலையும் வீண் செலவுகளையும் தருது அப்படிங்கிற ஒரு போராட்டமான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வந்துடுவீங்க, அதில் பிரச்சனை இல்லை. செலவு பண்ணாலும் மனசார செலவு பண்ணுவீங்க, அதில் தொந்தரவுகள் இல்லை. வேலையில் மட்டும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு, அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. உலக மக்கள் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.